Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான பாடலாசிரியர், பட்டிமன்ற பேச்சாளர், சினிமா விமர்சகர் alangudi vellaisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம திரைத்துறையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து என்னன்னா, தன்னை போலவே சக திறமையான கலைஞர்களிடம் அவர்களால் ரொம்ப நாள் ஒட்டி இருக்க முடியாது. அது நம்ம இளையராஜா, வைரமுத்து, பாரதி ராஜாவிடம் பார்த்துருக்கோம். வைரமுத்து பாரதி ராஜாவிடம் பார்த்துருக்கோம். பாரதி ராஜா வெர்சஸ் இளையராஜாவிடம் பார்த்துட்டோம். வைரமுத்து வெர்சஸ் இளையராஜாவிடம் பார்த்துட்டோம். எல்லாம் என்னடா நம்ம ஆட்களாக இருக்கிறாங்க, நல்ல திறமையானவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் இளையராஜா பாரதிராஜா வைரமுத்து காம்பினேஷன் இல்லை. இல்லை பாரதிராஜா காம்பினேஷன் கூட வந்துருச்சு, இளையராஜா வெர்சஸ் வைரமுத்துங்கிறதே போயிடுச்சு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்குது இது. அதுக்கப்புறம் ஒரு லிமிட்டுக்கு மேலே இளையராஜாவையே மணிரத்னம் பாலச்சந்திரமே பயன்படுத்தலை. இந்த மாதிரி நிறையா நடக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் எல்லாரும் சொல்கிறாங்க, ஏன் இளையராஜாவுக்கும் கங்கை அமரனுக்குமே பல நேரங்களில் ஒத்து போகிறது இல்லையே? இளையராஜா பற்றியே அவர் பல நேரங்களில் விமர்சனம் வச்சு ஊடகங்கள் எல்லாம் பேசினாரே. இளையராஜா கங்கை அமரன் இவர்களுக்கான அந்த உறவுங்கிறது எந்த இடத்துல அவ்வப்போது தடுமாறுது? அது மட்டும் இல்லாமல் கங்கை அமரனை பற்றி சொல்லும்போது இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, கங்கை அமரனுக்கு ஒரு பெரிய ஒரு தனித்த அடையாளம் இருக்குது, ஆனால் இளையராஜாவினுடைய நிழலாகவே அவர் பார்க்கப்படுகிறார் அவர் தம்பிங்கனால அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. இளையராஜா கங்கை அமரனுக்கான சண்டை, விமர்சனம், அந்த முரண்பாடுங்கிறது எங்கே எப்போ தோணுச்சு?
பொதுவாக பாரு, எல்லா அண்ணன் தம்பி அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட ஒரு சின்ன முட்டல் மோதல், ரொம்ப அந்யோன்யமான அண்ணன் தம்பியாக கூட இருந்தால் கூட இருக்கும். அது ஏன்னா மனிதர்கள் தான் எல்லாருமே. ஆனால் அது பிரபலங்களுக்குள்ளே வரும்போது அது பேசுபொருளாக மாறுது. என்னென்னா இவங்களுக்குள்ள பயணித்ததே ஒரு அண்ணன் தம்பி ஒரு துறையில் பயணித்தது ரொம்ப பெரிய விஷயம். ஒன்றா கூட்டா ஒரு பக்கம் தேவா சகோதரர்கள் கவனிச்சு பாருங்களேன், இப்போ வரைக்கும் ஒன்றா பயணிப்பாங்க. இதே மாதிரி ராஜா சாரு, பாஸ்கர், இன்னொரு பக்கம் கங்கை அமரன், மூணு பேரும் ஒன்றா வர்றாங்க. வர்றப்ப பாஸ்கர் என்ன வேணா அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். நான் தம்பி ரெண்டு பேரையும் நான் ப்ரொமோஷன் பண்ணுவேன், அதான் அவர் அதில் ரொம்ப தெளிவாக இருந்தார். இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேருமே பாடினவங்க. முதல்ல ராஜா சாரு பாடினவர், அதுக்கடுத்து கங்கை அமரன் பாடினவர். ரெண்டு பேருமே பாட்டு எழுதுவாங்க, ரெண்டு பேருமே இசையமைப்பாங்க, ரெண்டு பேருக்குமே எல்லாமே தெரியும் சினிமாவில். அப்போ என்ன அப்படின்னா, ரா முதல்ல படம் இதுக்கு பேர் வைக்க வந்ததே வந்து இப்போ இளையராஜான்னு இருக்கு. நம்ம நம்ம பார்க்குறது இளையராஜா. ஆனால் இதுக்கு முன்னாடி இவங்க ராஜா சாரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாவலர் பிரதர்ஸ் அப்படின்னு வச்சு அப்படின்னு தான் சொல்ல சொன்னது. பாவலர் அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா வேணாங்கிறார்.
யார் இளையராஜாவா?
பாவலர் இல்லை இல்லை இளையராஜா தான் சொல்கிறாரு பாவலர் ஆ பாவலர் பிரதர்ஸ்ன்னு வைக்கணும்னு.
பாவலர் அண்ணன் பேர்ல வைக்கணும்னு.
ஆனால் நம்ம பஞ்ச அருணாச்சலம் இல்லை, நீ உனக்கு ஒரு தனித்த பேர் சொல்லு அப்படின்றார். சொல்கிறப்ப தான் அப்போ அவர் தான் இளையராஜானே வைக்கிறார். அப்போ என்ன, ஆரம்பத்திலேயே ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற முடிவில் தான் ராஜா சார் இருக்கார். ஆனால் வேலைத்தன்மையில் மாறுபடும். ஒருத்தருடைய வேலைத்தன்மை, ஏன் வேலை ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றில் தான் பயணிக்கிறோம். ஆனால் என் வேலைத்தன்மை ஒரு மாதிரி இருக்கும், உங்கள் வேலைத்தன்மை ஒரு மாதிரி இருக்கும். அதில் தான் ராஜா சாருடைய வேலைத்தன்மை அவர் வகுத்துக்கிட்டது, நான் முழுக்க முழுக்க இசைதான் அப்படிங்கிற இடத்துக்குள்ள தான் அவர் வர்றார். ஆனால் இவர் என்ன அப்படின்னா கிட்டாரும் வாசிப்பார். அந்த காலகட்டத்தில் ஆரம்பத்தில் நிறைய பாட்டு எழுதிட்டார். ஆரம்ப காலத்துலேருந்து நீங்கள் செந்தூரப்பூவே செந்தூரப்பூ எல்லாம் செம்ம ஹிட்டான பாட்டு. அப்போ அவருக்கு என்ன அப்படின்னா அந்த இடத்துலையும் தாவுறார். ஆரம்பத்திலேயே வந்து கங்கை அமரன் பாட்டு எழுதுறேங்கிற இடத்துக்கு வந்துட்டார். எழுதுறேங்கிற இடத்துக்கு வர்றப்ப தான் ராஜா சாருடைய கால் சீட்டு எக்கச்சக்கமாக நீங்கள் தேதி கிடைக்காம போய்கிட்டு இருக்கார். போய்கிட்டு இருக்கப்ப பாக்கியராஜும் கங்கை அமரனும் கொஞ்சம் க்ளோஸ் க்ளோஸாக இருக்கப்ப தான் கங்கை அமரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, Bhagyaraj Raja sir call sheet Amar நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறார்.
அப்படின்னு பாக்கியராஜ் சொல்றாரு.
ஆமாம், அப்போ கங்கை அமரன் வேணாங்கிற இடத்துல தான் இருக்கார்.
ஆ
இருந்தால் கூட இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நட்பின் அடிப்படையில் தான் ஆரம்பத்தில் நீங்கள் எனக்கு இந்த படம் பண்ணுங்க, எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சொன்ன பிறகு தான் அப்போ நீ கிட்டாரை வச்சுட்டு வெளியில் போ அப்படின்னு ராஜா சார் கோபத்தில் தான் சொல்கிறார். அதுக்கா ஆமாம், கங்கை அமரன்.
யார் கங்கை அமரனா? ஆ
அதுக்கு என்ன காரணம், இன்னொரு காரணம் இருக்குது. ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு முக்கியமான ஒரு ஆள் தம்பி, இவர் இல்லாத இடத்துல அவர் கண்டக்டர் பண்ணுவார். இப்போ தம்பி போயிட்டா அந்த இடத்துல அந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா, அந்த ஒரு எண்ணம். அது என்ன சொல்கிறாரு கங்கை அமரன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் என்னை வேற மாதிரி பார்த்தாரு, போட்டி அப்படிங்கிற மாதிரி பார்த்தாருங்கிற ரீதியில் அவர் பேசுவார்.
ம்
ஆனால் இவர் அந்த ஒரு எண்ணத்தில் பண்ணியிருக்கலாம். அதில் ஒரு சின்ன இதாகுது. ஆனால் அதே நேரத்தில் அந்த பாடல்களும் இந்த செம ஹிட்டா
இல்லை, பாக்கியராஜ் கங்கை அமரன்கிறது மௌன கீதங்களா முந்தானை முடிச்சா?
மௌன கீதங்களுக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. இந்த பாட்டு கூட வருமே, மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார் அந்த பாட்டு. கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்தில் வாடல் விளையாடல் கூடல், பூவில் மேடை அமைத்து பூவை உன்னை அணைத்தா, குறுகுறுப்பு கிறுகிறுப்பு இது கல்யாண பரபரப்பு, காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே, வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்தம் பண்பாடுதே. இந்த பாட்டு வரும் இல்லையா? இதெல்லாம் வந்து கங்கை அமரன் ஆரம்பத்தில் பண்ண பாட்டு. ரொம்ப நீங்கள் நான் ரொம்ப நாளாக வந்து ராஜா சாருடைய பாட்டுன்னு நினைச்சேன். அதே மாதிரி அதுக்கு பிறகு மௌன கீதங்கள், இந்த மாதிரி தொடர்ச்சியா.
மூக்குத்தி பூ மேலே, அது கங்கை அமரன்.
ஆமாம் ஆமாம், கங்கை கங்கை அமரன் தான். அதில் ஒரு வித்தியாசமான பாட்டு வரும், டேடி டேடி oh my daddy.
ஆ
ஆமாம், அது இந்த மாதிரி இப்போ ரொம்ப ஹிட்டான பாடல் இது. அதை விட என்னன்னு சொல்ல போனால் வாழ்வே மாயம். ஒரு பக்கம் ராஜா சார் இசையில் ராஜபார்வை வருது. ராஜபார்வை பாட்டில் ஒரு ஹிட் அப்படின்னா, இன்னொரு பக்கம் வாழ்வே மாயம் ஒரு ஹிட்டு. வாழ்வே மாயத்தில் அத்தனை பாட்டும்,
வாழ்வே மாயம் கமர்ஷியலாகவும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம்.
ஆமாம், கமர்ஷியலாகவும் ரொம்ப மிகப்பெரிய வெற்றி படம். அதில் நீங்கள் அத்தனை பாட்டு ஹிட்டு. அதுலேயும் குறிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒரு ஆமாம், நீலவான ஓடையில் ஒரு ஹிட் அப்படின்னா ஒரு பேட்டர்ன் வித்தியாசம் பண்ணியிருப்பார் கங்கை அமரன்.
நீலவான ஓடையில்
நீ இந்த பாட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏ ராஜாவே. அதை கேட்கும் போதே உங்களுக்கு அது ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாம், மெத்த இட்ட தத்தை அல்லவோ, அப்படி எல்லா பாட்டுமே செம ஹிட்டான பாட்டு.
ஸ்ரீ ஸ்ரீபிரியாவோட அதானே ஸ்ரீதேவியை வெறுப்பேற்றுறதுக்காண்டி ஸ்ரீபிரியாவோட டான்ஸ்.
அப்போ ஒரு காலகட்டத்தில் ஒரே நேரத்தில் ஒரு கிட்டாரிஸ்டாகவும் இருக்கார், அந்த பக்கம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா பாடல் எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்படியே இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாருன்னா இசையமைக்க வந்துட்டார். இந்த கங்கை அமரன் இசையமைக்கிறதுல என்ன லாபம் அப்படின்னா, விலை பட்ஜெட் கம்மி,
ஓ
நீங்கள் பாதி பட்ஜெட்டில் பண்ணிடலாம்.
இளையராஜா காஸ்ட்லி.
ஆமாம், இளையராஜா காஸ்ட்லி, டேட்டு கிடைக்காது. கங்கை அமரன் ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். இப்படிங்கிற வகையில் ஒரு பக்கம் வந்து அந்த நேரத்தில் கங்கை அமரன் நிறையா படம் பண்ணார். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் வரும் இல்லையா, அந்த சங்கடங்கள் வந்தது அதை பின்னாடி சரி பண்ணாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இவருக்கு சம்மந்தமே இல்லாத துறை டைரக்ஷனுக்கு போயிட்டார் அப்படியே.
கோழி கூவுது அவர் தானே?
ஆமாம், கோழி கூதவர் தான், கோழி கூதவர் தான்.
ம்,
அதுக்கு பிறகு கங்கை அமரன் படம் பண்ணார்னா எல்லா படமுமே ஹிட்டு. அவர் டைரக்ட் டைரக்ஷன் பண்ண படம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான கதையெல்லாம் இருக்காது, ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும், கிராமத்து கதை.
ஒரு கிராமத்து கதை.
ஆனால் உங்கள் நீங்கள் பார்க்கும்போது உங்கள் மனசை உறுத்தாது அது.
அண்ணே அண்ணே சிப்பா என்ன
ஆமாம் சார், நீங்கள் யோசிச்செல்லாம் பார்க்க முடியாது. அந்த அது கடைசியில் ரொம்ப ஒரு கிராமத்து படம் அது. அதுக்குள்ளே அண்ணன் என்ன சிப்பா என்ன இருக்க, அது ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருப்பார் ராஜா சார். அதுக்குள்ளே நீங்கள் அது பேசிட்டு போகலாம். அதுக்குள்ளே இந்த பாட்டு இருக்கு இல்லையா, பூவே இளைய பூவே.
சில்கா, சில்க் ஸ்மிதா பிரபு பிரபு இவங்க விஜய், கோழி கூவுது விஜய், கோழி கூவுது விஜய் அவங்க ஒன்று.
ஆமாம், சில்க் ஸ்மிதா பிரபு. இன்னொரு பக்கம் விஜயும் சுரேஷ், விஜய் சுரேஷ்.
ஆமாம், சுரேஷ் சார்.
ஆமாம் ஆமாம், அந்த பாட்டு. இப்படி எல்லா பாட்டுமே வித்தியாசமான பாட்டு அதுக்குள்ள.
இது அவர் தானா? கண்ணதாசன் காளிதாசன்.
ஆமாம், இல்லை இல்லை, அது சூரக்குட்டை சிங்கக்குட்டி இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம், அது பிரபு, அது ஆமாம், அது பிரபு தான் அது அது ஆமாம்.
அது வந்து இதில் வராது. ஆனால் அது பிரபு தான் அது. ஆ ஓகே, அது கங்கை அமரன் இதில் வரல.
இதில் நீங்கள் இன்னொரு கிண்டல் பாட்டு ஒன்று இருக்குது இதுக்குள்ளே, ரொம்ப செமையான அந்த ஒரு வயலினை வாசிக்கிற சில்க்கு பிரபை பார்த்து கிண்டல் அடித்து பாடுவாங்க ஒரு பாட்டு. அதில் என்ன பண்ண, பண்டாரமே நீதானே தண்டாயுத பெருமானே, துண்டோட தான் நான் பார்த்தேன் ஞானப்பழம் நான் பாடவா, நெற்றியில நீரும் இல்லை பக்தி செய்ய யாரும் இல்லை, சாமி அட சாமி உன் சங்கதி என்னன்னு எங்கிட்ட காமி, உன்னை சொல்லி குத்தமில்ல எந்த நெஞ்சும் குத்த சுத்தமில்ல. இவர் திருப்பி பாடுவார், பொட்ட புள்ள எல்லாருக்கும் உன்னை கண்டா புள்ள அரிக்கும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். இது வித்தியாசமான.
கொஞ்சம் டிஆர் ஸ்டைலில் இருக்கு இந்த வார்த்தைகள். டிஆர் இப்படிதான் வைப்பாரு, என்ன அரிக்கிறவ என்ன தரிக்கிற அப்படிங்கிற மாதிரியா.
ஆமா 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 இதுக்குள்ள நீங்க அவ்வளவு பாட்டு ஹிட்டு.
ம்
ஆனா படமா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களை பெரிய கண்டென்ட்லாம் இருக்காது, ஆனா உங்களுக்கு போர் அடிக்காது. ரொம்ப சாதாரணமா இயக்கியிருப்பாரு கங்கை அமரன்.
ம்
ஏன் இவ்வளவு ஏன் கரகாட்டக்காரனை அந்த ஹிட் அடிக்கிறதுக்கு இன்னும் படம் கிடையாது.
என்ன மாதிரியான ஹிட் அது?
ஆ என்ன மாதிரியான ஹிட்டு இதுக்குள்ள, அதுலேயும் ஒன்றுமே இல்லை. இதை திருப்பி போட்டு தில்லன மோகனம்பால திருப்பி போட்டு பண்ணி விட்டுருப்பாரு.
ஆமாம் ஆமாம்,
தில்லன மோகனம்பாளுடைய கிராமத்து வெர்ஷன் அது. அதே மாதிரி அந்த டைம்ல நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பாட்டுக்காரன், எங்கள் ஊர் காவக்காரன், நம்ம ஊர் நாயகன், இது மாதிரி இந்த மாதிரி லிஸ்ட் வர்றது முழுக்க அவர் தான்.
எல்லாம் கங்கை மரம் தான். எங்க ஊர் பாட்டுக்காரன், எங்க ஊர் காவல்காரன் ஒரு படம் வந்து இந்த கௌதமிக்கு போய் பேய் வெட்டுவாங்களே, சொர்க்கமே
ஆ ஆமாம், காவக்காரன் அவர் தான். ரெண்டு ஆமாம் ஆமாம், அதுவும் அவர் தான். அது இன்னொரு படம் இல்லை. ஆமாம், சொர்க்கமே என்றால் அதில் இன்னொரு பாட்டு ஒன்று உங்களுக்கு, தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ சம்மதமே. அதுக்கு பிறகு கும்பகரத்தங்கையா, இந்த மாதிரி.
கும்பக்கரை தங்கையால தான் இளையராஜாவை பாட்டு பாட சொல்லியிருப்பாரு. அண்ணே நீங்க வந்து பாடினா என்னை ஒருவன் பாடச் சொன்னான், அது
ஆ ஆமா, அவன் சொன்னது போல் நான் பாடுகின்றேன்.
இது
அது அதே அதுலையும் பாடியிருப்பாரு, கரகாட்டக்காரன்லையும் பாடியிருப்பார். அப்பா புத்தி சொன்னார் பாட்டா வாந்த அப்படி அப்படி போகும் அந்த பாட்டு.
பாட்டாலே புத்தி,
பாட்டாலே பக்தி சொன்னார் அப்படி பண்ணியிருப்பார். அந்த காலகட்டத்தில் அதுக்கு பிறகு வந்து இவர் மியூசிக் பண்ணுறதை விட்டுட்டு, கங்கை அமரன் ஒரு பத்து வருஷம் இசையமைக்கிறதை விட்டுட்டு பாடல் எழுதிக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த பக்கம் இயக்கிறதுக்கு போனார். நீங்கள் ஒரு இடத்துல கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார் அவர். இதை கொஞ்ச நாள் பார்ப்பார், அதை கொஞ்ச நாள் பார்ப்பார், அதை கொஞ்ச நாள் பார்ப்பார், அப்படி பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் எல்லாத்துலேயும் கங்கை அமரனை பொறுத்த வரைக்கும் அவர் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு அவரே சொல்லுவார். ஆனால் பயங்கரமாக சக்ஸஸ் பண்ணி விட்டுருவார். அதை கொஞ்சம் கூட யோசிக்காம. அந்த கோழி கூது வந்து பாவலர் அவங்க சொந்த படம், சொந்த படம் நல்ல வெற்றி, வர்த்தக ரீதியாக வெற்றி.
அது படம் வர்த்தக ரீதியா வெற்றி.
நீங்கள் கரகாட்டக்காரன் வெற்றி, எங்கள் வெற்றி, எங்கள் ஊர் காவக்காரன் வெற்றி, எங்கள் ஊர் பாட்டுக்காரன்லாம் செம்ம. நீங்கள் யதார்த்தமாக சொல்லுவாங்க, ஒரு டவுசரையும் ஒரு கம்பையும் கொடுத்து ஒரு ஆளை அந்த பாடு படுத்தி விட்டாப்ல அப்படின்னு. அந்த
ஏங்க ஜல்லிக்கட்டுக்கான ஃபார்மட்டே மாத்தினாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பேச்சு பேச்சு நீ பேச்சு அவன் மாட்டுக்காண்டி எம்ஜிஆர் அவ்வளோ கஷ்டப்பட்டாரு, ரஜினி கஷ்டப்பட்டாரு புரட்டு காலையில, கமலஹாசன் விருமாண்டி வரையும் கஷ்டப்பட்டாரு.
ஆமாம்மா எல்லாம் எல்லாம் ஆமாம்மா எல்லாரும் ஆமாம்,
தலைவர் டவுசரை போட்டு வா
ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு பாட்டு தான், பேச்சு பேச்சு அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
பேச்சு.
அது தன்னால பால் சொரியும், தன்னால கிட்ட வரும்.
ம் ம்
ஆனால் அது உண்மை, சைக்கலாஜிக்கலாக உண்மை, அது உண்மை.
அப்படியா? அது எந்த ஒரு கேட்பாரு, இது என்ன ரகம் அப்படின்னு மாட்டு ரகம்னு ராமராஜன் கேட்பாரு. அதை கேட்டு ம்
அது நீங்கள் உண்மையிலேயே பாட்டுக்கு மயங்கும் உயிர்கள். அதனால அன்னைக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே அது சரிதாங்கிற இன்னொரு பக்கம் நீ அப்போ வந்து அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு, மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. பின்னாடி சின்னவர் படம் இருக்கு இல்லையா, சின்னவர் படம் பண்ணுறப்ப ஒரு சங்கடம் வருது. சின்னவர் படத்தில் வந்து என்னன்னா இவர் நிறையா படத்தை எடுத்துட்டார் எக்கச்சக்கமாக.
சின்னவனா பிரபு படம் தானே?
ஆமாம், பிரபு படம், சின்னவர் பிரபு படம்.
பிரபு படம்.
அதில் ராஜா சாருக்கு இவருக்கு ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் வருது. ஏன்னா நிறைய எடிட்டிங்ல நிறைய அது.
பாக்கியராஜோட எழுபத்தி ஒன்பதுல சின்ன ஒரு உரசல் பாக்கியராஜ் படத்தினால, அதுக்கப்புறம் சின்னவர்ல தான் வருது,
ஆமா ஆமா, இல்ல நடுவுல வருது. நீங்க இப்ப இந்த பாட்டே என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, தர்மதுரையில அண்ணன் அண்ணன் என்ன தம்பி என்ன, ஆமா ஆமா அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டே வந்து அண்ணன் மேல ஏதோ ஒரு வருத்தத்துல எழுதுன பாட்டு தான் அது.
நிறைய வருது, ஈகோ வருது. ஆமா ஆமா, அந்த வரிகளை பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஆமா ஆமா
சொந்தம் சொந்தம் கெடு என்னடா தோழி, அது வருமே அந்த வரி நீங்க பாடி நல்லா இருக்கும்.
ஆமா.
அது
நன்றி கொண்ட உள்ளங்களை கண்டு கண்டு வந்த பின்பு என்னடி எனக்கு வேலை, நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லை என்ற பின்பு உறவு கிடக்கு போடி, இந்த உண்மையை கண்டவன் ஞானி. இதெல்லாம் யாருன்னா சமத்தி அடி வாங்கினாலுக்கு தான் வரும். அது மாதிரி பண்ணியிருப்பார்.
இல்ல அதுக்கு சொல்லுவாங்க, இவர் ஏதோ வெஜ் அவர் நான்வெஜ்ஜா, கேரியரை வெளியே வைங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்களாம்.
ம்
இல்லை நான் தனியா சாப்பிடணும் அவன் தான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ டோன்ல சொல்லிட்டாராம்.
ஆமா, இல்லை நான் நடந்தது உண்மைதான்.
அந்த கோபத்துல தான் உறவு கிடக்கு போடின்னு எழுதுனாராம். இது ரஜினிகாந்த்கிட்ட கங்கை அமரன் அதுக்கப்புறம் சொன்ன ரஜினி கூட்டு பாராட்டிட்டாராங்க, அமர்ஜி என்ன எழுதுறீ, அருமை, ஃபண்டாஸ்டிக், என்ன லைன், எங்க அண்ணனை திட்டி எழுதுனா அப்படியா அப்படின்னு ரஜினி ரஜினிக்கு அப்ப தெரியாதா கங்கை அமரன் சொல்லிட்டு சொன்னாரா, இப்படிதான் பாட்டு நிறைய பாட்டு வருது அப்படின்னு ரஜினியே மிரண்டாருன்னு சொல்லுவாங்க. ம்
இல்லை நான் அது நடந்தது உண்மை. அப்போ அந்த அந்த சின்ன உரசல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க சாமியாருங்கிற இடத்துக்கு போயிட்டார். கங்கை அமரன் அப்படி கிடையாது. திடீர்னு சத்தம் போடுவார், திடீர்னு ஜாலியாக வருவார். மேடைக்கு வந்துட்டாருன்னா வந்து பாட்டை விட பேச்சு கூடுதலாக இருக்கும் சமயத்தில், அது ஜாலியாகவும் இருக்கும். அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அந்த இதுக்குள்ள அடைபடாத ஆள், ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடியவர். ஆழமா என்ன பெரிய ஆழம்போ, என்ன பாட்டு ஜாலியாக ரசிக்கணும் அவ்வளோதானே, இந்த எழுதிக்கப்போ, தானா பழுத்த தக்காளியை மூணா உடைஞ்ச முக்காலியை நோட்டா கொடுப்பேன் பாட்டாலேயே, பாட்டா வெடிப்பேன் நோட்டாலேயே போ. அது என்ன அர்த்தம்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது அவர்கிட்ட. அவர் பாட்டுக்கு எழுதிட்டு போயிட்டா இருப்பார். ஆமாம், மொத்தம் என் கணக்கு மொத்தம் உனக்கு, என்ன வேணா வேணும்பா இருந்தால் எழுதுக்க, மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, மாலையிட தேடி வர நாளை வந்து என்ன.
மொத்த என் கணக்கு மொத்தமும் உனக்கு, சாமத்துல வாரேன் எம்மா சாமந்தி பூத்தா.
ஏங்க அது என்ன, அதை வந்து வசனமாக செம்மையாக இருக்குங்க. அது வந்துட்டு
இல்லைங்க, அந்த இடத்துல ராமராஜனோட பாடி லாங்குவேஜ் அவ்வளவு நல்லா இருக்குங்க.
இல்லை,
இப்படி கட்டிட்டு சா அம்மா அப்படிங்கிறப்ப இந்த கிராமத்துல பொம்பளைங்க வந்து ஆ அருமையா பண்ணியிருப்பாரு.
ஆமாம் ஆமாம், இல்லை ஒரு நளினம் அவர்கிட்ட இருக்கும். ராமராஜன் ராமராஜன் இவர்.
சாமத்துல வார ஏன் கோபமாக பார்த்த ஆத்தா அப்படி கிராமத்துல பாட்டிங்க பேசுற மாதிரியே பண்ணியிருப்பாருங்க ராமராஜன்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முத்த அது போட்டுக்கிட்டு முத்தையன் கணக்கு மொத்தம்
அது இந்த இது மாதிரி துண்டு மாதிரி கட்டிட்டு. ஆமாம் ஆமாம். சாமத்துல வாரேன் எம்மா சாமந்திப்பு தாரேன், கோபப்பட்டு பார்த்தா எம்மா வந்த வழி போறேன், சந்தனங்கரைச்சு பூசனு எனக்கு முத்தை எங்க எனக்கு மொத்தமும் உனக்கு. எஸ்பிபி உள்ளுக்குள்ள குழஞ்சுக்கிட்டு மாங்குயில உங்கு அப்படின்னு இருப்பார். இது முடிஞ்ச பிறகு நீங்க காட்சியில கவனிச்சு பார்க்கணுமே. இவர் வெளியில வந்து ராமராஜன் இருப்பு கொள்ளாது, கனகாவை பார்த்தே ஆகணும்ட்டு வருவார், துண்டை வச்சு வீசிக்கிட்டு. எதார்த்தமா பார்த்தா கனகா வெளியில நிற்பாங்க. பார்த்த உடனே பார்த்துட்டு என்ன அப்படி வந்தீங்க அப்படிங்க. நான் சும்மா அப்படி காற்று வாங்க வந்தேன். உடனே இந்த அம்மா என்ன வேந்தம்பட்டியாரே சாமத்துல வாரேன் சாமந்தி பூ தாரேன், நீங்க சாமத்துல வந்திருக்கீங்க சாமந்தி பூவை காணமே அப்படின்னு ஒரு வெட்டு வெட்டுவாங்க.
ஆ ஆ அவ கதையோட இணைச்சுதான் வரிகள்.
ஆமாம், அந்த வரிகளை கரெக்டாக கதையோட இண இணைச்சிருப்பார். அதுக்கு பிறகு சின்னவரில் வந்து அந்த சங்கடம் வருது. இன்னும் சொல்ல போனால் அதுக்கு பிறகு இன்னொரு படம் தேவர் மகன் இருக்கு இல்லையா, அந்த தேவர் மகனே வந்துட்டு கங்கை அமரன் தான் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு அவரே ஒரு பக்கம் பண்ணி சொல்லியிருக்காரு.
கமலஹாசன் சொன்னாரா?
ஆமாங்க, இல்லை கங்கை அமரன் சொல்லியிருக்கார். அந்த டைமில் ராஜா சாரு எனக்கு வேணாம், அமரை வச்சு பண்ணாதீங்க, அவன் சரியாக பண்ண மாட்டாங்கிற இடத்துக்கு ராஜா சார் சொல்லிட்டார் அப்படின்னு இவர் அதோட விட்டால் பரவாயில்ல. பண்ணப்புறம் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு தொடர் போட்டார் இல்லையா, அந்த தொடரில் நிறைய எழுதிட்டார்.
ஆமா ஆமா ஆமா,
தனி ஆமாம்மா, அவர் எல்லாரை பற்றியும் எழுதியிருக்காரு.
இளையராஜாவை பத்தி. ம்
அதை பற்றி அவர் கவலையும் படலை. யாரு? கங்கை அமரன். அவர் பாட்டுக்கு எழுதிட்டு போயிட்டார், அதை பற்றி கவலையெல்லாம் படலை. ஆனால் இது ராஜா சாருக்கு ஒரு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது.
ம்
அந்த வருத்தத்தில் தான் பேசாமல் இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் என்ன சண்டைனே தெரியாது வைரமுத்து இளையராஜா சண்டை.
ம் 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 அது என்ன எண்ணுயிர் தோழனுக்கு முன்னாடியா?
அவரும் சொல்லலை, இவரும் சொல்லலை. ஆனால் ஆளாளுக்கு புதுசு புதுசு.
எண்பத்தாறு எண்பத்தேழுக்கு அப்புறம் சேரல அவங்க.
ஆமாம்
எண்பத்தஞ்சு முதல் மரியாதை மூணு பேரும் சேர்ந்து தான் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம். அந்த நேரத்தில்
அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணாங்க எண்பத்தாறு எண்பத்தேழுக்குள்ள.
ம் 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 கிடையாது, இளையராஜா இருக்கார்.
எண்ணுயிர் தோழன் கூட வைரமுத்து இல்லைல்ல, ஏன்னா இளையராஜா இருக்காருல்ல.
அதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு படம்.
அது அதுல பாரதி ராஜா இளையராஜா பத்தி சொல்லும் போது சொல்லுவார் ஒரே விஷயம், பாரதி ராஜாவின் எண்ணுயிர் தோழன் இளையராஜா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அல்ல, அது வந்து அந்த சண்டையை சரி பண்ணுறதுக்காக போட்டது தான் அது. ஆமாம், சண்டை ஆமாம் சண்டையை சரி பண்ணுறதுக்காக போட்டது தான்.
ஓகே ஓகே.
வைரமுத்து இளையராஜாவுக்குமே என்ன சண்டைன்னு இது வரைக்கும் அவரும் சொல்லலை, இவரும் சொல்லலை. ஆனால் ஆளாளுக்கு ஒரு கதை விடுவாங்க, அதனால சண்டையாக இருக்கும், இதனால சண்டையாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் எவ்வளவோ சண்டை சேர்த்து வச்சு இந்த சண்டை வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் முற்றுப்பெறாத ஒரு சண்டையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்களுக்குள்ளே வந்து இருந்தது என்னென்னா, ராஜா சார் எதுவுமே சொல்லலை. இவர் இந்த சின்ன சின்ன தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு உடச்சி விட்டது தான் ராஜா சாருக்கும் அவனுக்குமான அந்த சங்கடங்கள். இந்த சங்கடங்கள் அண்ணன் தம்பி அப்படிங்கிறதுனால வந்து அவங்க பின்னாடி சரியாக போச்சு. சரியாக போச்சுன்னா கூட நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பேசாமல் தான் இருந்தாங்க ரெண்டு பேரும். ஒரு
இப்போ அப்படியா பத்து வருஷம் பேசல?
ஆமாம், கிட்டத்தட்ட பேசலை இல்லையா?
எப்போ எண்பது எண்பத்தி மூணுல இருந்து தொண்ணூறு வரையுமா?
அதனால ரெண்டாயிரத்துக்கு பிறகுதான் அவர் இவர் இந்த பண்ணப்புறம் எக்ஸ்பிரஸ்.
ரெண்டாயிரத்தி பிறகுதான். ஏன்னா ராமர இவங்க கங்கை அமரனுடைய ராமராஜன் படங்கள் எல்லாத்துக்குமே இவர் தானே மியூசிக்.
அதான் நீங்கள் அப்பெல்லாம் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்துச்சு.
அதான் எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது தொண்ணூறு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அதெல்லாம் ரெண்டாயிரம் வரைக்கும் பேசிட்டு தான் இருந்தாங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்துச்சு அதுக்குள்ள. அது அண்ணன் தம்பி சங்கடங்கள் இருக்கு தானே செய்யும், அதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் பின்னாடி இந்த பண்ணப்புறம் எக்ஸ்பிரஸ் இவர் எழுதின பிறகுதான் வந்து அது கொஞ்சம் அவருக்குள்ள பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தினது. ஏற்படுத்துனது பேசாமல் இருந்தார். சமீபத்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவர் போய் பார்த்தாரு. அது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு இவரே சொன்னார், கங்கை அமரனே சொன்னார். சொன்ன பிறகுதான் இவருக்கு எம்பி பதவி கொடுத்தாங்க.
ஓ ஓ
ஆமாம் ஆமாம், இவர் அங்கே போய் தூது விட்டு சேர்ற மாதிரி பேசி எம்பி பதவி கொடுத்து அவர் அந்த
இப்போ கங்கை அமரன் மூலமாக தான் பிஜேபியில் சேர்ந்தாரு.
ஆமாம் ஆமாம் இவராக சொல்லிக்கிறாரே தவிர இவர் பிஜேபிக்கு எந்த வேலையும் பார்க்கல, இவரால் பார்க்க முடியாது.
அவங்க கொடுத்தாங்க. இளையராஜா வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடராக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு. அவர் இசைக்கு மட்டும்தான் பிராண்ட் அம்பாசிடர், அவர் வேறு எதுக்கு பிராண்ட் அம்பாசிடர் கிடையாது. அவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க பார்த்தாங்க, சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ட்டு. இப்போ அது தொடர்பாக பேசுறதில்ல. கிட்டத்தட்ட அதுக்காகத்தான் வந்தார். அந்த இப்போ கூட சமீபத்தில் பவதாரணியுடைய இறப்புக்கு கூட அவர் வரல அப்படிங்கிறதானே இதாக இருப்பான். அது சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அண்ணன் தம்பி இருக்கும் இருக்கும்.
அப்போ இன்னும் அந்த மன வருத்தம்லாம் இருக்கு. ம். ஏன்னா ஒரு ஐந்து ஆண் ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூ தொடர்பாக இளையராஜா பேசிக்கிட்டு இருந்தப்பெல்லாம் இளையராஜாவுக்கு முழுமையாக எதிராக பேசி கொண்டிருந்தார் கங்கை அமரன்.
ஆமாம் ஆமாம், அது எஸ்பிபிக்கு அவர் காப்பிரைட் கேட்டார் இல்லையா? கேட்குறப்ப நீ எது காப்பிரைட் கேட்குற அப்படிங்கிற மாதிரி உரிமையிலே பேசினார். அப்புறம் திடீர்னு வைரமுத்துக்கும் இளையராஜா பிரச்சனை இப்போ வந்தப்போ, இசையா மொழியான்னு வந்தப்ப இந்த பக்கம் இவரை திட்ட ஆரம்பிச்சிட்டார். நீ ஆ தெரியுமா எங்களை பற்றி தெரியுமா?
வைரமுத்துவ நாங்க இல்லைன்னா நீ கிடையாது, நாங்க போட்ட வாழ்க்கை, நாங்க போட்ட பிச்சைங்க, ரொம்ப ஒரு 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 தடித்தனமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்திட்டார்.
ஆ ஆ பிச்சை, ஆமாம் பிச்சைங்கிற அளவுக்கு பேசு.
அது கொஞ்சம் எதிர்பார்க்கல நம்ம.
ஆமாம் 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 ஆமாம். அதை வந்து ஒரு கவிஞரை அப்போ அந்த இடத்துக்கு கொண்டு போய் பேசக்கூடாது. ஏன்னா இசையில் இளையராஜாவுக்கு என்ன அடையாளமோ அது மாதிரி மொழியில் வைரமுத்துக்கு ஒரு அடையாளம் இருக்குது. அப்போ வந்துட்டு திறமை இல்லாத யாருமே யாரையும் வந்து தூக்கி சுமக்க முடியாது. அப்படி ஒரு தேவையும் சினிமாவில் இல்லை. நான் தூக்கி சுமக்கிறேன் உனக்காக நான் பாட்டெல்லாம் எழுதுறப்பா அப்படின்னு இல்லையா? கங்கை அமரன் தான் இருந்தார். கங்கை அமரன் வந்து நீங்கள் அந்த இடத்துக்கு இல்லையே. அப்போ ஒவ்வொருத்தருடைய ஆளுமையோடு தானே வர்றாங்க. அதுக்கு பிறகு நின்னார்ல, அதுக்கு பிறகு தான் அவ்வளோ பாடல்கள் எழுதியிருக்காரு. அப்போ அதனால் அந்த இவருக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் முரண்பாடான வார்த்தையை பேசுவார், பேசிட்டு மாட்டிக்குவார் கங்கை அமரன். அதே நேரத்தில் நல்ல கலைஞர்,
ஒரு இசையமைப்பாளர், ஒரு பாடகர், ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர்.
தயாரிப்பாளர்.
ம்.
ம்
அப்பப்போ நடிகரும் நடிப்பார், அப்பப்போ ரெண்டு மூணு
நல்லா நல்லா நடிப்பார், நல்லா பேசுவார், பட்டிமன்றம்லாம் பேசுவார்.
ஆ ஆ
ஆ பட்டிமன்றத்துக்கெல்லாம் கூப்பிட்றாங்க, அது பேசுவார், அதுவும் செய்வார்.
ஆ ம்
பன்முக கலைஞன் தான், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
நல்ல பாடல்களையும் நம்ம விரும்புகிற மாதிரி நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார்.
ம் ம்
அந்த மாதிரி பாடல்களையும் வந்து நல்ல பா நிறையா அப்படி தெளிச்சு விட்டு போவார். அவர் எழுதாத பூவே இல்லை, எல்லா பூவையும் பற்றி எழுதிட்டார்.
ம். அப்படியா?
ஆமாம் ஆமாம், பூக்களுக்கும் அவருக்கும் ஏகப்பட்டது. அந்த மான் தேன் மயில் குயில் எல்லாம் மொத்தமாக குத்தகைக்கு எடுத்தது அவர் தான்.
ம் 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 ம்
ஒரு மானே தேனே மானே தேனே மயிலே குயிலே இதெல்லாம் போட்டு முடிச்சு இருந்தால் கூட நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும் எளிமையான சொற்கள்ல.
ம்
ஆனால் இன்னைக்கு வர்ற எவ்வளவோ பாடல்களுக்கு கங்கை அமரன் தங்கம்டா சாமின்னு நம்ம கொண்டாடுற இடத்துல இருக்கோம்.
ம். பிறமொழி கலப்பு இருக்குமா?
பிறமொழி கலப்பு பெருசாக வா பெரிய தொண்ணூற்றி ஒம்பது சதம் வாய்ப்பு இல்லை இருக்காது.
பெரிய லெவலில் இருக்காது. ஆ. ம் ம்
யதார்த்தமான பாடல், மன மனசை இருக்கக்கூடிய பாடல்கள்.
ம்.
ஆனால் காத்திரமாக இருக்குமா அப்படின்னா ஒன்று ரெண்டு பாடல் ஒன்றும் பெருசாக இல்லை.
செண்பகமே செண்பகமே இல்லை இல்லை, அது அல்ல, அது கங்கை அமரன் தானே.
நீங்கள் கே ஆமாம் அவர் தான். இல்லை அவருடைய அவர் இயக்குன படங்கள்ல அதிகபட்ச பாடல்கள் அவர் தான்.
ம். அவர் பாடிடுவார். ஆ ஆ.
ஆமாம், அவர் தான் எழுதியிருப்பார், அவர் தான் எழுதியிருப்பார்.
ம் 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 ம்
ஆனால் உங்கள் மனசில் கேட்க முடியல உங்களுக்கு. இன்றைக்கி வந்து ஊர் விட்டு ஊர் வந்து நீங்கள் கேட்டு தான் இருக்கீங்க.
ம்.
அப்போ வந்துட்டு அவர் பிடிக்கும் உங்கள் மனசுக்கு, ஆனால் காத்திரமா அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு பெரிய இலக்கியம் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது.
சாமானிய மக்களுக்கான ஒரு இது.
ஆ அவர் பாடலாசிரியர் அப்படி எழுதிட்டு போய்கிட்டே இருப்பார்.
ம். இல்லை, அவர் சில சமயம் அவருடைய பாடல்களை முற்போக்கு விஷயமும் இருக்கே. அந்த vijayakanth பாடத்தில் அதை அவர் தான் நினைக்கிறேன், அந்த ப பூந்தோட்ட காவல்காரனான ஜாதி அஞ்சாதி அவ ஏன் பொஞ்சாதி இதை தவிர இங்கு ஜாதி இல்லை காண கருங்குயிலன்னு ஒரு பாட்டு உண்டு இல்லை, பாண்டியன்லாம் நடிச்சிரு vijayakanth.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பூந்தோட்ட காவல்காரன் தான், gangaiamaran தான்.
அது gangaiamaran தான்.
எங்கே நான் தான் சுத்தமாகவே எழுத மாட்டாருன்னு சொல்லலையே, அத்தி பூத்த மாதிரி ஏதாவது எழுதுவார். இது சாதாரண வரி தானங்க. ஜாதி ஆஞ்சாதி இவவும் பொஞ்சாதி இனிமே வேற ஏதும் சாதி இல்லை.
பெரிய விஷயங்க இது. சாதாரணமாக ஒரு ஒரு விஷயத்தை ஜாதி இல்லைன்னு சொல்ற ஒரு விஷயம் முற்போக்கான கருத்து தானே.
நான் இல்லைன்னு சொல்லலை, எப்போவாவது அத்தி பூத்த மாதிரி எழுதுவார் எழுதுவார்.
ஆ அதான் அதான்.
அதனால சுத்தமாகவே ஒரு எதுவுமே இல்லாதவங்க எழுத முடியாது. அதான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு சில பேர் எழுதுறதுக்கு மத்தியில் அவரையெல்லாம் நம்ம வந்துட்டு எப்பா என்ன மாதிரிப்பா எழுதியிருக்காரு அப்படின்னு நம்ம கும்பிடலாம்.
ம் ம் ம்
அந்த அதனால அவங்களை குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் பெரிய ஆழம் இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாடல்கள்.
கண்டிப்பா இளையராஜாங்கிற ஒரு பெருங்கலைஞர் படைப்பாளி, அவருடைய தம்பி அவரும் ஒரு திறமையானவர். இருந்தாலும் அந்த நிழல்ல இவர் அடிபட்டு போயிட்டாரோங்கிற ஒரு பார்வை உண்டு. அப்புறம் அவருக்கு இவருக்குமே சண்டைங்கிற விஷயம் உண்டு. அண்ணனை பற்றியே இவரே தப்பு தப்பாக கடுமையான விமர்சனங்களோடு பேசிய காலங்களும் உண்டு. இதை தாண்டி இரு கலைஞர்களும் தமிழ் சமூகத்தில் தவிர்க்க முடியாதவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? இதற்குள்ளும் நாம் அந்த கலைஞர்களின் சண்டையை எப்படி நம்ம வெட்டு போட்டு ரசிக்க வேண்டும்? அந்த சண்டையிலேயும் ஒரு அற்புதமான பாட்டை gangaiamaran தந்திருக்கார் இந்த சண்டையில.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா படைப்பாளி எல்லாத்தையும் வாங்க. கண்ணதாசன் வந்து அண்ணா மேல கோவம் வந்தாலும் பாட்டு, காமராஜருக்கு தூது விட்டா ஒரு பாட்டு, மாப்போசிட்ட சேர போறேங்கிறதுக்கு ஒரு பாட்டு,
ம் டீ கடையில் ஒரு டீ குடிச்சாருன்னா ஒரு பாட்டு, அது வேற ஒரு வகையில் இருக்கு.
டீ கடையில் டீ குடிச்சா பாட்டு, சாக போற மாதிரி மென்டாலிட்டி இருந்தா ஒரு பாட்டு, தன்னம்பிக்கை வரணும்னா ஒரு பாட்டு, எம்எஸ்வியோட சண்டை போட்டா ஒரு பாட்டு, இது எல்லாமே நமக்கு பாட்டா அமைஞ்சு போச்சு.
ஆமாம்,
எம்ஜிஆர் காண்டி ஒரு பாட்டு, சிவாஜி காண்டி பாட்டு, ஜெயலலிதா சொல்லி ஒரு பாட்டு, ஈவிகே என்னது சம்பத்தை கிண்டல் பண்ணி பாட்டு பாடுங்கன்னா பாடுவாரு. இந்த மாதிரிலாம் கண்ணதாசன் பண்ணியிருக்காரு. அது மாதிரி இந்த இரு பெரும் கலைஞர்களுக்கிடையே நடந்த உரசல் கூட ஒரு இசையாக, வரியாக, கவிதையாக நம்ம தமிழ் சமூகத்துக்கு கிடைச்சிருக்குங்கிற அடிப்படையில் நம்ம அதை என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். அதை தவிர்த்து அதை பற்றி அவங்க ரெண்டு பேரும் தான் நிறையா பேசி தீர்த்துக்கணும். இப்போ அவங்க சண்டையில் இருக்காங்களா சமாதானத்தில் இருக்காங்களான்னு தெரியல நமக்கு, அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது.
அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியல.
அதை நம்ம ரெண்டு பேரும் இடத்த பேசுறது. எப்படியோ மக்களுக்கு இதன் மூலம் ஒரு பல்வேறு விதமான விஷயங்கள், சுவாரஸ்யங்கள் வரலாற்றில் நடந்ததை நம்ம மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். உங்கள் நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய இசை ஆர்வத்தில் இந்த இசைக்கலைஞர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பு, மரியாதை, அதை தாண்டி அதை நீங்கள் நுட்பமாக பார்க்கின்ற உங்களுடைய அரசியல் சமூக பகுப்பாய்வு எல்லாவற்றையும் ரொம்ப விரிவாக மக்கள்கிட்ட தந்தீங்க. நன்றி.
மகேஷ்.